நம்ம சாமிக்கு archchanai thengai கொடுப்போம். அந்த தேங்காய் உடையிறத வச்சே நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு தேங்காய் கொடுக்குறோம், அதுக்கு சமமாக பாதியாக உடஞ்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஏதோ ஒரு வேண்டுதலை நினச்சிக்கிட்டு தானே தேங்காய் கொடுத்துருப்போம். அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்றதான் அதோட அர்த்தம். சப்போஸ் நம்ம இப்போ ஒரு தேங்காய் கொடுக்குறோம், அது கரெக்டாக பாதியாக உடஞ்சிருக்கு. ஆனால் குடுமி இருக்க பக்கம் இருக்கு இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாகவும், குடுமிக்கு கீழே தானே கண் இருக்கும். ஸோ கண்ணுள்ள பக்கம் வந்து ரொம்ப பெரிய சைஸாகவும் மேலாப்பில் இருக்கிறது சின்ன சைஸாகவும் உடஞ்சிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேண்டுதல் ஏதோ ஒரு விஷயத்தை வேண்டிட்டு கொடுக்குறோம், அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக பலிக்க போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப சீக்கிரத்தில் அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். இப்போது அந்த தேங்காய் எப்படி உடையும் அப்படின்றத நான் உடஞ்சதை வச்சு காமிக்கிறேன். அதில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பாருங்கள், குடுமி இருக்க பக்கம் பெருசாக உடஞ்சிருக்கா, அது வந்து சின்னதாக உடஞ்சிருக்கா. இப்படி உடஞ்சா நீங்கள் வேண்டிக்கிட்ட விஷயம் உடனே நிறைவேறிடும்னு அர்த்தம். இப்போ இதே இது ஆப்போசிட்டாக உடஞ்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குடுமி இருக்க பக்கம் சின்ன சைஸாகவும் அந்த பக்கம் பெரிய சைஸாகவும் உடஞ்சிச்சுன்னா உங்கள் வேண்டுதல் என்னமோ பலிக்கும், ஆனால் அது நிறைவேறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும் அப்படின்றதான் அதோட அர்த்தம். இப்போ இதுலேயே இந்த குடுமி இருக்க பக்கம் இருக்கு பாருங்க. இப்போ நடுவில் சமமாக உடையாமல் குடுமி இருக்க பக்கம் நேராக ஒரு மாதிரி கோணல் மாடலாக தேங்காயே ரெண்டாக கட்டான மாதிரி, அந்த பாதி முடி வந்து நேராக கட்டாகி அப்படியே கண்ணு பகுதியெலாம் உடஞ்ச மாதிரி அப்படி தேங்காய் உடஞ்சுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் ஒரு கல்யாண விஷயத்துக்கே ஒரு க இந்த பொண்ணுக்கு வந்து கட்டலாமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு போய் உடைக்கிறீங்க, அது வந்து கண்ணு பக்கமாக உடஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சம்மந்தம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினாலும் அது நல்லாவே இருக்காது. அதனால் தேங்காய் வந்து கண்ணு பக்கம் உடஞ்சிருந்துச்சு, நேராக அந்த தேங்காய் பாதி முடியவே பாதியாக கட் பண்ணியிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்காது, நடந்தாலும் நல்லா இருக்காதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி விஷயங்களை பெரியவங்க பண்ணவே மாட்டாங்க. இப்போ நம்ம கொடுக்குற தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா, அந்த விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. ஏதோ நமக்கு கஷ்டம் வரப்போகிறதுன்றதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய கனவு தான் அந்த கனவு. இப்போ தேங்காயில் வந்து பூ இருக்குது, இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பூ இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி சீக்கிரத்தில் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது எது இவ்வளோ பெரிய பூ இருக்குது, தேங்காய் ஃபுல்லுமே பூவாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, நல்ல செய்தி மட்டும் இல்லை, வீட்டில் வந்து சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ரொம்பவே சீக்கிரத்தில் நல்ல நேரம் வந்துருச்சு. அதாவது நல்ல நேரம்ன்றது ஒரு விஷயம். இந்த மாதிரி பெரிய பூ இருந்துச்சுன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம். இப்போ வீடே இல்லை, வீடு கட்டுறதுக்கு வசதியே இல்லாதவங்களுக்கு கூட யாரோ ஒருத்தவங்க இனாமாக கட்டி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் வர்றதை குறிக்கிறது தான் அவ்வளோ பெரிய பூ. ஸோ தேங்காயில் பூ இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது அர்ச்சனைக்கு நம்ம கொடுக்கும்போது அந்த மாதிரி பூ இருந்துச்சுன்னா கடவுளோட ஆசீர்வாதத்தோட அந்த நல்ல விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து டக்கு டக்குன்னு ந நடக்க போகுது. இப்போ குழந்தை இல்லாமல் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி அவங்க போய் இந்த மாதிரி அர்ச்சனை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு அர்த்தம். கல்யாணம் ஆகாதவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.